யோக்கியன் பாலாஜி, அதுதானே இப்பொழுது உன்னுடைய வாதம். தியாகி, அவ்வளோ சிறந்தவர். இவரை எதிர் கைது செய்ய சொல்லி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு சொன்னார். அப்புறம் கைது செய்ய வந்தால் அவர்கள் பழிவாங்குகிறேன் பழிவாங்குகிறார்கள் என்று சொல்கிறார். இது என்ன அர்த்தம் என்று கேட்கிறேன். பழிவாங்குகிறார்கள் பழிவாங்குகிறார்கள் என்று சொன்னாய், சவுக்கை என்ன செய்தாய் நீ? சவுக்கை நீ பழிவாங்கியதற்கு மேலாக இவராவது ஆயிரம் காரியங்கள் செய்தால் என்று நீனே ஊழல் என்று சொன்ன ஒரு மனிதனை கைது செய்திருக்கிறார்கள். இந்த சவுக்கு உன்னை விமர்சனம் செய்தார் என்பதற்காகவே கொண்டு போய் அவர் வீட்டில் தலைமாட்டில் கஞ்சா பொட்டலத்தை வைத்து கையை ஒடித்து சிறைக்கு சிறை மாற்றி கடைசியில் ஒரு வியர்வையில் வாழ்கின்ற ஒருவனிடம் போய் லஞ்சம் வாங்கினாய், என்னையெல்லாம் மனிதனா? அவன் என்ன ஒரு நாள் பூரா கார் ஓட்டினால் ஆயிரம் ரூபாய் கிடைக்கும் ஒரு டிரைவருக்கு. நாள் பூரா கத்தி கொண்டு கக்கத்தில் பைய வைத்து கொண்டு திரிகிறவனுக்கு அறநூறு அறுநூத்தம்பது ரூபாய் கிடைக்கும் கண்டக்டருக்கு. ஸ்டாலின் ஆளுகின்ற நாட்டிலே திருடர்கள் தானே மந்திரிகளாக இருப்பார்கள். எந்த யோக்கியன் மந்திரியாக இருப்பான்? மூன்று ஆண்டு தண்டனை Ponmudi க்கு கொடுத்தார்கள். ஸ்டே செய்து விட்டு வந்து மறுபடியும் மந்திரியாக ஆகிவிட்டார். நெஞ்செலும்பு இல்லாதவர்கள் தமிழர்கள். சும்மா அப்படி சங்கே முழங்கு, எங்க சங்கு முழங்குது, அதெல்லாம் சும்மா. Thirumavalavan கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தான் கேட்டார், நாலாண்டு நீ படத்தில் நடித்து விட்டால் உனக்கு தகுதி ஆகிவிடும், தகுதி வந்து விடுமா துணை முதலமைச்சர் பதவி? ஐம்பது ஆண்டுகள் எங்கள் தலைவர் இருந்திருக்கிறார், அவருக்கல்லவா துணை முதல்வர் பதவி கொடுக்க வேண்டும் என்று அவர் கேட்டார். ஆனால் ஒரு தாசிக்கு இருக்கிற வெக்கம் கூட இந்த திமுக காரனுக்கு இல்லை. வேசிக்கு உள்ள வெக்கம் கூட இந்த மந்திரிக்கு கிடையாது என்று சொல்லுகிறேன் நான்.
One india arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தின் தலைவர் திரு Pazha Karuppiah அவர்கள். சார் வணக்கம். முன்னாள் அமைச்சர் Senthilbalaji சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு தற்பொழுது உச்சநீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் ஜாமீனில் வெளிவந்திருக்காரு. அவரை வந்து முதலமைச்சர் வந்து வரவேற்கும் விதமாக போட்ட ட்வீட்டில், உன் தியாகம் பெரிது, உன்னோட உறுதி அதனினும் பெரிது, மிசா காலத்தை விட எமர்ஜென்சி காலத்தை விட அதிகமான நாட்கள் வந்து சிறையில் அவர் கழிச்சிருக்காரு.
இவ்வளவு பெரிய தியாகிய இவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது சென்ற இந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு இந்த ஆளை மட்டும் எல்லா ஆட்சியிலையும் திரும்ப திரும்ப மந்திரியாக்குகிறீர்களே, மற்றவர்களெல்லாம் இருக்கிறார்கள், சில சமயம் இல்லாமல் போகிறார்களே, இவர் மட்டும் எப்பொழுதும் இருக்கிறாரே, அவர் நன்றாக கறந்து கொண்டு வந்து தருகிறார் என்பதுதானே நீங்கள் அவரை வைத்துக் கொள்வதனுடைய நோக்கம். ஆகவே அவரை முதலில் கைது செய்து உள்ளே வைக்க வேண்டும் என்று பேசியவர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின். அவருடைய கட்சிக்கு வந்த பிறகு அவர் தூய யோவானாக மாறிவிட்டார். Saint John, he has become a Saint John.
அப்புறம் அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுத்தால் இவர் சொல்லுகிறார் பழி வாங்குகிறார்கள், பழி வாங்க. நீ தானே பழி வாங்க சொன்னாய், நீ எதற்கு தேவையில்லாமல் யோக்கியனை எதற்காக நீ கைது செய்ய சொன்னாய்? நீ உண்மையானவனாக இருந்தால் யோக்கியன் பாலாஜி, அதுதானே இப்பொழுது உன்னுடைய வாதம், தியாகி, அவ்வளோ சிறந்தவர், இவரை எதற்கு கைது செய்ய சொல்லி நீ மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு சொன்னாய். அப்புறம் கைது செய்ய வந்தால் அவர் பழி வாங்குகிறேன் பழி வாங்குகிறார்கள் என்று சொல்கிறாய். இது என்ன அர்த்தம் என்று கேட்கிறேன். எல்லாம் வரலாற்றிலே முகமது பின் துக்ளக்கை பற்றி எழுதியதற்கு பிறகு உன்னை பற்றி தான் எழுதுவார்.
இல்லை, தமிழ்நாடு அரசு வழக்கு போட்டது.
ரொம்ப ஒரு ஒரு கிறுக்குத்தனமான ஆட்சியை முகமது பின் துக்ளக் எழுதினார் என்று, பைத்தியக்கார ஆட்சியை நடத்தினார் என்று துக்ளக் எழுதினார்களே, அது மாதிரி இனிமேல் உன்னுடைய ஆட்சியை பற்றி தான் சொல்லுவார்கள்.
ம் இல்லை, தமிழ்நாடு அரசு வழக்கு போட்டது வேற, அமலாக்கத்துறை வந்து திட்டமிட்டு வழக்கு போட்டது. Senthilbalaji வந்து கொங்கு மண்டலத்துல செல்வாக்கான் ம்
ஐயா, நீ வந்து என்ன சொன்ன? இவன் திருடன், மோசமானவன், நல்லா கறந்து தர்றது தான் இவனுக்கு உடைய திறமை, அதற்காக வழக்கு போடு, இவன் தப்பானவன் வழக்கு போடுன்னு சொன்னாயே. வ அமலாக்கத்துறை போடுகிறது இல்லை உங்களுடைய சொந்த போலீஸ் போடுகிறது, அதை பற்றி என்ன இருக்குது? நீ சொன்னதைத்தானே அமலாக்கத்துறை செய்திருக்கிறான், நீ சொன்னதை வைத்து தான் நம்பி அவன் செய்திருக்கிறான், நான் சொல்லுகிறேன். அப்புறம் எதற்காக இப்பொழுது மாறி பேசுகிறாய்? துக்ளக் ஆட்சி என்று சொல்ல மாட்டார்கள் உன்னுடைய ஆட்சியை. இப்பொழுது அங்கிருந்து வந்த பிறகு பெரிய தியாகம் என்று சொல்லுகிறாய். பழிவாங்குகிறார்கள் பழிவாங்குகிறார்கள் என்று சொன்னாய். சவுக்கை என்ன செய்தாய் நீ? சவுக்கை நீ பழிவாங்கியதற்கு மேலாக இவராவது ஆயிரம் காரியங்கள் செய்தால் என்று நீனே ஊழல் என்று சொன்ன ஒரு மனிதனை கைது செய்திருக்கிறார்கள். இந்த சவுக்கு உன்னை விமர்சனம் செய்தார் என்பதற்காகவே கொண்டு போய் அவர் வீட்டில் தலைமாட்டில் கஞ்சா பொட்டலத்தை வைத்து கையை ஒடித்து சிறைக்கு சிறை மாற்றி கடைசியில் குண்டாஸ் போட்டு நீதிபதியை சலித்து விட்டார்கள். தினம் நான் விழித்து கொண்டே இருக்கிறேன், தினம் நீ குண்டாஸ் போட்டு கொண்டே இருக்கிறாய், இதான் நான் வேலை என்று கேட்டேன். இப்பொழுது வெளியே வந்திருக்கிறார் அவர். அவர் வெளியே வந்தது அவருக்கு ஒரு வரவேற்பும் இல்லை. அவருக்கு மயிலாட்டம் இல்லை, ஒயிலாட்டம் இல்லை, கரகாட்டம் இல்லை, ஒரு ஆட்டமும் இல்லை. அவர் வந்தார், ஆமாம், இவர் சவுக்கு வந்தாரா வரவில்லையா என்றே வெளியே தெரியவில்லை.
புழல் சிறையே ஸ்தம்பிச்சது Senthilbalaji வருகையால். வந்துட்டார், வந்து பேட்டியெல்லாம் கொடுக்குறாரு.
சரி, ஆனால் அது அவருக்கு அவ்வளவு பெரிய ஆட்ட பாட்டங்களோடு வரவேற்பு. ஏனென்றால் எல்லாம் காசு, அடித்து வைத்திருக்கிற காசை செலவழித்தால் யாருக்கு வேண்டுமானாலும் ஒயிலாட்டம் நடத்துவானவன். ரொம்ப கேவலம் என்று சொல்கிறேன். பழி வாங்குகிறோம் என்று சொல்லுகிறாய், நீ பழி வாங்குகிறாய், குண்டாஸ் போட்டு பழி வாங்குகிறாய். அவன் குண்டாஸாக போட்டான், குண்டாஸ் போட்டால் கேள்வியே கிடையாது, உள்ளே வைக்க வேண்டியதுதான்.
இந்த குண்டாசை விட மோசமான வழக்கு இல்லையா அமலாக்கத்துறையால் போடப்படுற சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்குன்றது? அரவிந்த் கெஜ்ரிவால் ஆகட்டும், கவிதா ஆகட்டும், ஹேமந்த் சோரன் ஆகட்டும்.
இல்லை இல்லை, இவர்களை சிறையில் தானே வைக்கிறார்கள். குண்டாஸாக இருந்தால் நீ இப்போ நீதிமன்ற பார்வையில் இருந்ததுனால வெளியே வந்தாய். குண்டாஸுக்கு நீதிமன்ற பார்வையே கிடையாது.
ஒரு ஆட்சியாளன் அவனுக்கு பிடிக்கவில்லை என்பதற்காக, அவனை விமர்சித்தார்கள் என்பதற்காக அவனை சிறையில் வைக்கலாம் என்கின்ற ஒரு தண்டனை கருவியை இந்த ஆள் கையில் கொடுத்து வைத்திருக்கிறார்களே, இது என்ன சட்டமா என்று கேட்கிறேன். Is it is it rule of law?
இல்லை அவங்க அவங்க சொல்றது இல்லை அவங்க சொல்றது நாங்கள் தியாகின்னு சொல்லலை.
Is it rule of law?
பொதுவாக Senthilbalaji யை பற்றி திமுக காங்கிரஸ் சொல்றது அவர் தியாகின்னு சொல்லல, சட்டப்பூர்வமாக வந்து ஒரு நிரூபிச்சு வரட்டும். ஆனால் அமலாக்கத்துறை வந்து திட்டமிட்டு அரசியல் பழிவாங்கலுக்காக இது போன்ற வழக்குகளை தொடுக்குது.
இது நான் மூணாவது தடவை சொல்கிறேன். நீ தானே அந்த ஆளை ஊழல்னு சொன்ன, நீ தானே அந்த ஆளை கைது செய்ய சொல்லி சொன்ன, நீ சொன்னதை நம்பித்தான் அமலாக்கத்துறை கைது செஞ்சுருக்கேன்னு நான் சொல்கிறேன். நீ பொய் சொல்ல மாட்ட, என்ன நம்பிக்கை?
நம்பிக்கை
நீ என்ன தப்பாக சொல்லுவ? ரொம்ப மோசமான ஆள், எல்லா மந்திரியும் விட மோசமான மந்திரி இவர் தானே என்று சொன்னேன், அதனால் கைது செய்கிறாங்க.
சிறையில் போட்டு செந்தில் பாலாஜியோட
ஏங்க இந்த ஆளே ஒப்புக்கொண்டார் நீதிமன்றத்தில், கண்டக்டர்ட்டையும் டிரைவர்ட்டையும் பணம் வாங்கியது உண்மை, நான் மறுபடியும் திருப்பி கொடுத்து விட்டேன் என்று சொன்னாய். அதுக்கு இந்த உலகத்தில் இல்லாத ஒரு ஆள் நீதிபதியாக வந்து வாய்த்தார் உயர் நீதிமன்றத்திற்கு. அதான் சரி, திருப்பி கொடுத்து விட்டால் நல்லது தான், நீ யோக்கியந்தான் என்று சொல்லி விடுதலை செய்து விட்டார். அப்புறம் உச்ச நீதிமன்றம் நுழைந்து இந்த ஆளை பிடித்து உள்ளே வைத்து விட்டார்.
Senthilbalaji வந்து சிறையில் போட்டு அவரோட ஸ்திரத்தன்மை வந்து குலைக்க நினைச்சாங்க. ஆனால் அதையெல்லாம் மீறி உறுதியோடு வந்திருக்காரு அப்படின்னு
ஏங்க அவருடைய சிறத்தன்மையை குலைக்க சொன்னோடனே நீ தானே கைது செய்து உள்ளே வை உள்ளே வை என்று மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்னவனே நீ தானே. அப்புறம் சிறத்தன்மையை குலைக்க சொல்கிறாய், உள்ளே வைக்க சொல்கிறாய், உள்ளே வைத்தால் ஏன் குலைத்தார்கள் என்று கேட்கிறாய். நீ பேசியது உனக்கு ஞாபகம் இல்லையா? அதெல்லாம் வலைத்தளங்களிலே இருக்கிறது, போய் பார். சிரிப்பான். அன்றைக்கு இன்றைக்கு தியாகி ஆகிவிட்டார், அன்றைக்கு திருடனாக இருக்கிறார்.
அந்த வரிகளை பார்த்தீங்களா? மிசா காலத்தில் கூட இப்படி இவ்வளோ நீண்ட தண்டனை இல்லை, பதினஞ்சு மாதங்கள் நானூற்றி இருபத்தொரு நாட்கள்.
ஆ ம் அவ்வளவு அடித்திருக்கிறீர்கள் நீங்கள். ம் ஒரு வியர்வையில் வாழ்கின்ற ஒருவனிடம் போய் லஞ்சம் வாங்கினாய், நீ எல்லாம் மனிதனா? அவன் என்ன ஒரு நாள் பூரா கார் ஓட்டினால் ஆயிரம் ரூபாய் கிடைக்கும் ஒரு டிரைவருக்கு. நாள் பூரா கத்தி கொண்டு கக்கத்தில் பைய வைத்து கொண்டு திரிகிறவனுக்கு அறநூறு அறுநூத்தம்பது ரூபாய் கிடைக்கும் கண்டக்டருக்கு. அவனிடம் போய் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் வாங்குகிறாய். அவன் என்ன, அவன் உழைத்து பிழைக்க போகிறான், அவனுடைய வேர்வையை வடித்து பிழைக்க போகிறான். அவனிடம் போய் காசு வாங்குகிறாயே. அந்த வேலையை கொடுப்பதற்கு அரசாங்க வேலை என்கின்ற மெரிட் என்கின்ற அது நிலையானது. அரசாங்க வேலைக்காக ஒரு சிறப்பும் கிடையாது, அது நிலையானது. தனி முதலாளியாக இருந்தால் வேண்டாம் என்றால் வெளியே போய் சொல்லுவான், அரசாங்கம் வெளியே போய் சொல்லாது. இதற்கு ரெண்டு ரெண்டு லட்ச ரூபாய். பணக்காரன் வீட்டில் போயாடி, இல்லை என்றால் உனக்கு திறமை இருக்கிறது, உடம்புல வலு இருக்கிறது என்றால் ஏதாவது பெரிய வீடுகளிலே ஓடை பிரித்து இறங்கி கொள்ளையடி. எல்லாரும் செய்கிறானே, அதுக்கும் இதுக்கும் என்ன வேறுபாடு? ம் ஓடு பிரித்து இறங்கி கொள்ளையடிக்கவில்லையே தவிர அந்த கொள்ளையில் என்ன வேறுபாடு இருக்கிறது என்று கேட்கிறேன். எல்லாம் போய் எல்லாம் அன்றைக்கு
சரி, எமர்ஜென்சியோட ஒப்பிடுறதை எப்படி பார்க்குறீங்க? இந்த சிறைவாசத்தை எமர்ஜென்சி காலத்தோட எமர்ஜென்சியோட அதி
எமர்ஜென்சியில் ஒருத்தன் போராடியது என்பது கொள்கைக்காக போராடியது. இதில் என்ன எமர்ஜென்சி காலத்தை விட்டு இந்த ஆளெல்லாம் பதினைந்து ஆண்டு இருபது ஆண்டு சிறையில் இருக்க வேண்டியவர். ஓராண்டு எமர்ஜென்சி என்பது அப்பொழுது எதிர்த்தவர்கள், கொள்கை ரீதியாக எதிர்த்தவர்கள் எல்லோரும் ஜெயபிரகாஷ் நாராயணனை உள்ளே வைத்தார்கள், மொரார்ஜியை உள்ளே வைத்தார்கள், மது தந்தவதையை உள்ளே வைத்தார்கள், அவ்வளவு பேரையும் உள்ளே வைத்தார்கள். இந்தியாவினுடைய பெருந்தலைவர்களையெல்லாம் வைத்தார்கள். காமராஜ் ஒருவரை மட்டும் வைப்பதற்கு யோசித்தார் இந்திரா காந்தி, மற்றவர்கள் எல்லாரையும் வைத்தார்கள். கருணாநிதிக்கு பதிலாக கருணாநிதி மகன் ஸ்டாலினை வைத்தார்கள். எதற்காக வைத்தார்கள்? ஊழல் ஆட்சி செய்தார் என்று கலைத்து விட்டு வைத்தார்கள். இவர்கள் சொல்லுகிறார்கள் நாங்கள் குடியரசு ஆட்சிக்கு குடியாட்சிக்கு போராடினோம் என்று. அவர்கள் என்ன சொல்லி கலைத்தார்கள் என்றால் ஊழல் ஆட்சி என்று சொல்லி கலைத்து விட்டு ஊழலுக்கு காரணமானவர்களெல்லாம் பிடித்து உள்ளே வைத்தேன் என்று அவர்கள் சொன்னார்கள். ஆகவே நீ உள்ளே வைத்து வெளியே வர முடியாமல் உள்ளே வைத்தது என்பது வேறு காரணம் பற்றி இந்திரா காந்தி வைத்தார். இப்பொழுது பல தியாகிகள் உள்ளே போனார்கள். நெல்லை ஜெவமணி அவர்கள் இவர்களெல்லாம் எதிர்த்ததற்காக போனார்கள். நான் என்ன சொல்லுகிறேன் என்று சொன்னால், எமர்ஜென்சி என்பது ஒரு கொள்கைக்காக, ஜனநாயக மீட்புக்காக நடந்த போராட்டம். அதில் ஓராண்டும் வைக்கலாம், ஈராண்டும் வைக்கலாம், பத்தாண்டு கிட்ட இருந்தாலும் அது சிறப்பு தான். நீ ஊழல் அல்லவா உள்ளே போகிறாய்? ஊழலுக்கு பத்து நாள் தான் வைத்திருக்க வேண்டும், பதினோரு நாள் விட்டு விட வேண்டும் என்று சொன்னால் நான் சொல்ல வாழ்நாள் முழுவதும் உன்னை விடக்கூடாது என்று சொல்கிறேன் நான். ஏனென்றால் இப்பொழுது இந்தியா முழுவதும் உள்ள சிறைச்சாலைகளில் இருக்கிற கைதிகளில் முக்கால்வாசி பேர் விசாரணை கைதிகள் தான். ரொம்ப பெரிதாக சொல்லிவிட்டார் இந்த Supreme court நீதிபதி. எனக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியம் அவர் சொன்னதில். ஆனால் இது எல்லா சிறைச்சாலையிலும் போய் கணக்கெடுத்தால் முக்கால்வாசி பேர் விசாரணை கைதி தான் இருக்கிறான். இல்லாவிட்டால் இவ்வளோ பெரிய கட்டிடங்களே தேவையில்லை. தண்டிக்கப்பட்ட கைதி காப் தண்டிக்கப்பட்ட கைதி காப்புறுதி விசாரணையிலேயே இருந்து ஜாமீன் கொடுக்க சக்தி இல்லாமல், தனக்கு நபர் ஜாமீனோ தொகை ஜாமீனோ தனக்கு கொடுப்பதற்கு யாரும் இல்லை என்றால் ரெண்டாண்டு தண்டனைக்குரிய குற்றத்தை செய்தவன் எட்டாண்டு உள்ளே இருப்பான். இவனெல்லாம் இந்த நாடு யாருக்காக உரியது என்று நினைக்கிறீர்கள்? சாம்சங் மாதிரி முதலாளிகளுக்காக உரியது, கார்பரேட்டுகளுக்கு உரியது, பணக்காரனுக்கு உரியது, ஏழைக்கு உரியதா? ஏழையிடமே அவன் ரத்தத்தை உறிஞ்சுகிறார்கள் இவர்கள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த Senthilbalaji ஏழையிடம் உறிஞ்சிய ரத்தம் தான் கண்டக்டருக்கும் டிரைவருக்கும் காசு வாங்கியது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பெரிய நியாயம் பேசுகிறீர்களே, முக்கால்வாசி பேரை விசாரணை கைதிகளாக வைத்திருக்கிறீர்களே, ஜாமீன் கொடுப்பதற்கு ஆள் இல்லை என்றால் நபர் ஜாமீனோ தொகை ஜாமீனோ கொடுக்க சக்தி இல்லாதனாலாம் சிறையிலேயே சாகிற சாகிறான் இப்பொழுதும்.
இல்லை என்றால் உங்களுடைய சிறைச்சாலையில் முக்கால்வாசி காலியாக தான் கிடக்கும்.
Senthilbalaji மேலே மட்டும் கரிசனம் காட்டப்பட்டிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இப்போ என்ன க இவருக்கு மட்டும் நீ பேசுகிற விசாரணை கைதியாகவே வாழ்ந்து செத்து போய்விட்டான் ரொம்ப பேர். உங்களுடைய சட்டம் அவ்வளவு சிறந்த சட்டம் இல்லை என்பது எனக்கு தெரிகிறது. திருத்து திருத்து திருத்துவதற்காகத்தான் சட்டமன்றம் வைத்திருக்கிறாய், பாராளுமன்றம் வைத்திருக்கிறாய்.
இல்லை, இந்த வழக்கு எப்போ முடிய போகுதுன்னு தெரியல. இவ்வளோ ஏற்கனவே பாஞ்சு மாதம் இருந்துட்டாரு. இது வந்து அடிப்படை உரிமை அப்படின்றது.
ஐயோ, இவர் அடித்த பணத்திற்கு வாழ்நாளெல்லாம் உள்ளே இருக்க வேண்டியவர். இந்த வழக்கெல்லாம் ஐந்து ஆண்டுகள் இப்படியே நடத்தி அரசாங்கம் மாறிவிடும். உங்களுக்கு சொல்லுகிறேன், இவர்களெல்லாம் என்ன கணக்கில் இருப்பார்கள் தெரியுமா? அந்த மோடி இருக்கிறவர்களும் தானே இது போடுவார் எதிர்கட்சி. என்ன நீங்களும் அப்படித்தான் சொல்லுகிறீர்கள். ஏனென்றால் நீங்கள் எதிர்கட்சியாக இருந்தபோது இவரை ஊழல்வாதி என்றீர்கள். சொந்த கட்சியான பிறகு தண்டி பழி வாங்குகிறான் என்கிறீர்கள். இப்பொழுது மோடி ஆட்சி போய்விடும். இந்த வழக்கே நான்கைந்து ஆண்டுகள் நடக்கும், எவ்வளவு சாட்சிகள் இருக்கிறார்கள் என்று நம்முடைய நீதிபதி சொல்லியிருக்கிறார். ஆட்சி மாறிவிட்டால் பிறகு வழக்கு கைவிடப்படும். ஆவண ராஜாவை தண்டிக்க முடியவில்லையே. ஒரு நீதிமன்றத்திலே அவர் வெளியே வந்தார். அடுத்தடுத்த நீதிமன்றங்களிலே வழக்கு நடக்க வேண்டுமே. இவர்களுக்காக தனி நீதிமன்றங்கள் வைத்தும் நடக்க மறுக்கிறதே. எந்த ஒரு மனிதனும் பதினைந்து ஆண்டுகள் இருபது ஆண்டுகளுக்காக வழக்கு நடக்கும். இப்படியே போட்டு வைத்து போட்டு வைத்து ப. சிதம்பரம் நூறு நாள் சிறைக்கு போயிட்டு வந்தார். அந்த வழக்கை எடுக்கவே இல்லையே. எதற்காக உள்ளே போனார்? அந்த வழக்கை நடத்து. நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், நீ இந்த உள்ளே வைத்திருக்கின்ற காலத்திலேயே வழக்கை சைமல்டேனியஸாக நடத்த, நிறைய நீதிபதிகளை போடு, நிறைய நீதிமன்றங்களை உருவாக்கு. உன்னுடைய நீதிமன்றங்களில் இருபது ஆண்டு இருபத்தைந்து ஆண்டு கழித்து தானே வழக்கு எடுக்கிறீர்கள் சுப்ரீம் கோர்ட்டில்.
Senthilbalaji வந்து கைது செய்யப்பட்டப்ப சிறையில் இருந்தப்போ வந்து அமைச்சராக இருந்தார். அப்புறம் வந்து இலாகா இல்லாத அமைச்சராக இருந்தார். ஒரு கட்டத்தில் வந்து அமைச்சராக இருக்கப்போ ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணார் வழக்கில் அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறையால் வந்து வாதம் வைக்கப்பட்டப்போ வந்து அமைச்சர் பதவி வந்து ராஜினாமா செய்யப்பட்டது. இப்போ வந்து மீண்டும் வந்து அமைச்சரவையில் வந்து Senthilbalaji இடம் கொடுக்க போறாங்க, அதே துறை கொடுக்க போறதா சொல்றாங்க. ஸோ அப்படி வர்றப்ப அது திரும்ப வந்து வழக்கை வந்து பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கா? என்னோட
பேய் அரசு செய்தால் பிணந்தின்னும் சாத்திரங்கள் என்று பாரதி சொல்வான். நாட்டினுடைய ஆட்சியை பேய்கையிலே கொடுத்து விட்டால் முதல் சட்டம் என்ன போடும்? பிணம் தின்பதுதான் நாட்டின் உணவு முறை என்று போடும். பேய் எதை தின்னும்? பிணத்தை தானே தின்னும். பிணம் தின்பது சாத்திரமாக ஆகாதா? அதுபோல் முதல்வர் ஸ்டாலின் ஆளுகின்ற நாட்டிலே திருடர்கள் தானே மந்திரிகளாக இருப்பார்கள். எந்த யோக்கியன் மந்திரியாக இருப்பான்? மூன்று ஆண்டு தண்டனை Ponmudi க்கு கொடுத்தார்கள். ஸ்டே செய்து விட்டு வந்து மறுபடியும் மந்திரியாக ஆகிவிட்டார்.
சட்டப்பூர்வமாக தடை இல்லைல்ல அப்படின்னு
இதுக்கு அது என்ன சட்டம்? ஒரு நீதியும் நிலைநாட்டாத சட்டம் என்ன சட்டம்? இந்த மாதிரி நீங்கள் தண்டனை கொடுக்க வேண்டியது, அதை நிறுத்தி வைக்க வேண்டியது, அப்புறம் அவன் வந்து மறுபடியும் மந்திரி ஆக வேண்டியது, மறுபடியும் பச்சையப்பா கல்லூரியில் நம்ம ஆசிரியர்களை நியமிக்க விடாமல் அதை தடுத்து வைக்க வேண்டியது, மறுபடியும் இதைத்தானே செய்கிறார்கள். பச்சையப்பன் கல்லூரியில் நூற்றி அறுபது ஆசிரியர்களை நாற்பது லட்ச ரூபாய் ஒவ்வொருவருக்கும் வாங்கி கொண்டு இவர்கள் வாத்தியார்களை தகுதி இல்லாதவன், பிஹெச்டி வாங்காதவன், முறையாக பட்டம் பெறாதவன் எல்லோரையும் வாத்தியாராக எடுத்து விட்டார்கள். நாற்பது லட்சம் வைத்திருக்கிறாயா? சர்டிஃபிகேட் சர்டிஃபிகேட் பைக்குள்ள வைத்துக்கொள்ள நாற்பது லட்சம் வைத்திருக்கிறாயா? வைத்திருக்கிறேன், கொண்டா போ வாத்தியார்.
ஒரு நாள் இது வழக்குக்கு போய்விட்டது.
நீதிமன்றத்தில் இருக்கு.
நூற்றி அறுபது பேரை நீக்கி விட்டார்கள். அவன் அவன் இந்த நாற்பது லட்சத்துக்கு வீடை வ வைத்திருப்பான், அடமானம் வைத்திருப்பான், வாசலை விவசாய நிலத்து ஆக மொத்தம் எல்லாம் தோற்று முடிந்து விட்டது. எல்லாம் தெருவில் இருக்கிறான். அவனுக்கு இனிமேல் வேலை கிடையாது. அது ஒரு பக்கம். எவ்வளவு பாவம், எவ்வளவு பாவம். அவனை ஏண்டா உனக்கு தகுதி இல்லைன்னு சொன்னால் அவன் நாற்பது லட்சத்துக்கு பத்திரமா வச்சுக்குவான். சரியா? சரி, இப்போ நூற்றி அறுபது இடத்த நிரப்பணும். ஹைகோர்ட்டில் ஒரு நல்ல நீதிபதி மாட்டினார். அது ரொம்ப காலம் ஊழ் தான், நல்லூழ் நல்லூழ் நல்ல நீதிபதி மாட்டினார். பச்சையப்பங்கல்லூரிக்கு ரெண்டு ரொம்ப யோக்கியனை தமிழ்நாட்டில் ரொம்ப கடைஞ்செடுக்கணும், பெரிய சிரமம். ஏன்னா இந்த ஐம்பது வருஷமாக கெடுத்து வச்சுருக்காங்க இந்த நாட்டை. ரெண்டு பேரை தேர்ந்தெடுத்தார். ஒருத்தர் ஏற்கனவே நீதிபதி, இன்னொருத்தர் இன்னொரு பெரிய அதிகாரத்தில் இருக்கு. ரெண்டு பேரும் மகா யோக்கியங்க. நாற்பது லட்சம் வாங்காமல் நூற்றி அறுபது வே பேரை வேலைக்கு போடுவது என்று முடிவு செய்து கொண்டு உட்கார்ந்து விட்டார்கள். வேலைக்கு ஆள் எடுப்பதற்கு சொன்னால் எல்லாரும் வந்து விட்டார்கள். இவர்களை இவர்கள் தகுதியானவர்களா என்று சோதிப்பதற்கு அந்தந்த துறையினுடைய பேராசிரியர்கள் வேண்டும் இல்லையா? ஒவ்வொரு கல்லூரியிலிருந்து அழைத்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் போக வேண்டாம் என்று சொல்லி இந்த Ponmudi மிரட்டி அதன் காரணமாக பாதி ஆசிரியர்கள் வரவில்லை, அந்த வேலை நடக்கவில்லை. அவர்கள் அப்புறம் அவன் பயப்படுறான், ஏன்னா அரசாங்க கல்லூரியில் இருக்கிறோம், அந்த ஆளுக்கு கீழே தான் இருக்கிறோம், நம்ம போய் அங்கே தேர்வு செய்து விட்டு வந்தால் பிறகு நமக்கு ஏதாவது தொந்தரவு வரும். நெஞ்செலும்பு இல்லாதவர்கள் தமிழர்கள். சும்மா அப்படி சங்கே முழங்கு, எங்கே சங்கு முழங்குது, அதெல்லாம் சும்மா சும்மா நம்ம சொல்லிக்கொள்ள வேண்டியதா. சங்கே முழங்கு, வெங்கொடுமை சாக்காட்டில் விளையாடும் தோழங்கள் வெற்றி தோள்கள், கங்கையைப் போல் காவிரி போல் கருத்துக்கள் ஊறும் உள்ளம் எங்கள் உள்ளம், வெங்கொடுமை சாக்காட்டில் செய் வீரம் செய்கின்ற தமிழ் எங்கள் மூச்சா. எங்க மூச்சு? ஒரு வாத்தியார வேலை செலக்ட் பண்ணுறதுக்கு ஒரு பேராசிரியரால் வர முடியலை. இந்த ஆளுக்கு பயந்து கொண்டு பாதி பேர் வரவில்லை. வாத்தியார் வேலை வாத்தியார் வேலைக்கு ஆள் எடுக்கவில்லை.
துணை முதலமைச்சராக Udhyanidhi Stalin வரப்போறான்றாங்க. நாளைக்கோ நாளைக்கோ அமைச்சரவை மாற்றம் இருக்குன்றாங்க.
ஆனால் ரொம்ப நம்ம Thirumavalavan கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தான் கேட்டார், நாலாண்டு நீ படத்தில் நடித்து விட்டால் உனக்கு தகுதி ஆகி விடும், தகுதி வந்து விடுமா துணை முதலமைச்சர் பதவி? ஐம்பது ஆண்டுகள் எங்கள் தலைவர் இருந்திருக்கிறார், அவருக்கெல்லாமா துணை முதல்வர் பதவி கொடுக்க வேண்டும் என்று அவர் கேட்டார். ஆனால் நாலு பேர் வைத்து கொண்டு இவர் கேட்டார் என்று தான் நான் நினைத்தேன். நாம் எதற்கு அவனிடம் போய் கேட்க வேண்டும்? மக்களிடம் போய் கேட்டு நாம் வேண்டிய ஆட்களை பெற்று நாமே முதலமைச்சராக ஆகிவிட வேண்டியதானே. நாலு பேர் வைத்துக்கொண்டு அவனை விட நான் தான் தகுதி, என்னை போடு என்று சொன்னால் அவன் தகுதி அடிப்படையில் போடுகிறான். தகுதி அடிப்படையில் தான் ஸ்டாலின் முதல் மந்திரியாக வந்தாரா? ராஜாஜிமா உட்கார்ந்த நாற்காலியில் ஸ்டாலின் வந்து உட்காருவது கருணாநிதியினுடைய மகன் என்பதற்காக ஆ போடுவார்கள்.
மக்கள் ஓட்டு போடுறாங்களா சார்?
அப்புறம் வேறு ஆள் கிடையாது இல்லை. இந்த சிஸ்டம் is wrong. பணம் கொடுக்க வேண்டும்.
பல ஆயிரம் பேரை நீங்கள் பெரும் பணம் செலவழித்து அந்த எலெக்ஷன் வேலையை செய்வதற்கு உருவாக்க வேண்டும். பிறகு வாக்காளர்களில் எளிமையானவர்களுக்கும் வாக்கு பணம் கொடுக்க வேண்டும். எல்லாம் செய்து அவன் சரிடா இப்படி தான் இருக்கும், இதை எப்படி மாற்ற முடியும், வேறு எவனை கொண்டு வருவது என்கின்ற கேள்வி தான் இருக்கும். நான் பேசுகிறேன், எவன் கேட்குறேன்? நானும் ஒரு கட்சி வைத்திருக்கிறேன், என்னிடமும் கொஞ்சம் ஆட்கள் இருக்கிறார்கள், அவ்வளோதான். இதெல்லாம் ஆட்சிக்கு வருவதற்கு போதுமானதில்லை. ஆட்சிக்கு வருவதற்கு எவ்வளவு வாக்குகள் வேண்டும்? ஜாதி அடிப்படையில் வேண்டும், மத அடிப்படையில் வேண்டும், பண அடிப்படையில் வேண்டும், நியாய அடிப்படையில் மட்டும் வேண்டாம். நியாய அடிப்படையில் மட்டும் வேண்டாம்.
எப்படி பார்க்குறீங்க இந்த அமைச்சரவை மாற்றத்தை? உதயநிதிக்கு வந்து துணை முதலமைச்சர், மீண்டும் வந்து Senthilbalaji க்கு மின்சாரம் மது விலக்கு அப்படின்னு
அப்புறம் என்ன, Ponmudi வந்து பச்சையப்பங்கல்லூரி நியமனத்தை நிறுத்தி விட்டார். நம்முடைய Senthilbalaji அவர் கணக்குக்கு இவரை விட திறமையானவர், அவர் இன்னும் எவ்வளவோ காரியங்களெல்லாம் செய்வார். அவர் டாஸ்மார்க்குக்கு தனி வருமானம் ஏற்படுத்தியவர் அல்லவா அவர். ஆனால் பொட்டெல்லாம் வைத்து கொள்கிறார்கள், கடவுளை பற்றி அச்சமே இல்லை. பொட்டெல்லாம் பெரிய பொட்டு தான். இறைவன் வலிமையானவன், நியாயமானவன், இம்பார்ஷல் ஜட்ஜ். அவன் எந்த சார்பும் இல்லாமல் நாம் செய்த வினைகளுக்கு ஏற்றவாறு தண்டிக்கக்கூடியவன் என்ற எண்ணம் மட்டும் உனக்கு இருந்தால், இதுக்கு நாத்திகனாக இருந்துட்டு போகலாம். அந்த பெரியாருடைய கட்சியில் கருப்பு சட்டையை மாட்டிக்கிட்டு இருக்கலாம். பொட்டை வைத்து கொண்டு கடவுளுக்கு அஞ்சாமல் செயல்படுவதை விட பேசாமல் கருப்பு சட்டையை மாட்டிக்கொண்டு இந்த கருணாநிதி போல் ஸ்டாலின் போல் கடவுளெல்லாம் எங்கேயா இருக்கிறார், எவன் வந்து தண்டிக்கிறான் கிழிக்கிறான், சட்டம் எங்கள் கையில் இருக்குது, போலீஸ் எங்கள் கையில் இருக்குது, சர்க்கார் வக்கீல் எங்கள் கையில் இருக்கிறாரு, இவர்களையெல்லாம் மீறி எங்களை தண்டித்து விடுவீர்களோ? இவ்வளோதான் இவன் இங்கே சட்டம் செஞ்சவனுக்கு செய்ய தெரிஞ்ச வேலை. ஆ கடவுளெல்லாம் இருந்தால் தானே எங்களுக்கு தண்டிக்கிறதுக்குன்னு நினைக்கிறவனே எனக்கு புரியுது. கடவுள் இருந்தால் தானே தண்டிப்பேன். இவன் கடவுள் இருக்கிறார்னு நினைக்கிறான், பொட்டு வச்சுருக்கேன்.
சட்டப்படியே சந்திச்சு வெளில வருவேன்றாரு.
ம்
சட்டப்படியே சந்திச்சு வெளில வருவேன்.
அதெல்லாம் இருக்கிற கடவுள் ஒருத்தன் இருக்கான்ல, அவருக்கு முன்னாடி நம்ம எல்லாம் பொட்டெல்லாம் வச்சுக்கணும், நம்ம இல்லாத வேலையெல்லாம் பண்ணி கொண்டிருந்தால் அவன் தண்டிக்க மாட்டான் என்று நினைக்கிறது தான் இவருடைய. இவர் சொன்னார் மன ஊக்கம் பெற்றவர், அவர் மன ஊக்கம் பெற்றவர். எனக்கெல்லாம் அந்த அச்சம் இருக்குது. ஏதாவது செய்தோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள், எவனும் பார்க்கவில்லை என்றாலும் பார்த்து கொண்டிருக்கிறவன் ஒருவன் இருக்கிறான், அவன் என்றாவது ஒரு நாள் நம்மளை ஒழித்து விடுவான்.
பலரும் வந்து என்ன சொல்றாங்க, இதுதான் தியாகமா, Senthilbalaji செய்தது தியாகம் முதலமைச்சர் சொல்றாரு, இது தியாகம்னா அப்ப நம்ம முன்னோர்கள் செஞ்சதெல்லாம் என்ன அப்படின்னு சீமான் கூட கேட்கிறாரு.
ஆனால் எனக்கு எல்லாரிடம் சொன்னேன், உங்களுடைய பேட்டியிலும் சொல்லுகிறேன், எல்லா பேட்டிகளிலும் சொன்னேன், ஒரு தாசிக்கு இருக்கிற வெட்கம் கூட இந்த திமுக காரனுக்கு இல்லை. ஒரு தாசி போலீஸ்காரன் பிடித்து கொண்டு போய் விடுகிறான், வேனில் ஏற்றி கோர்ட்டுக்கு கூட்டி கொண்டு போகிறான். ஒரு ஏழு எட்டு பேரை வரிசையாக இறக்கி கொண்டு போவான். என்ன அவர்களெல்லாம் மாமூல் கொடுத்து வெகு காலம் சௌரியமாக தொழில் செய்தவர்கள் தான். ஆனாலும் ஒரு தடவை இந்த வேலையை செய்வான் போலீஸ்காரன்.
வேன்லேருந்து இறங்கிய உடனேயே முதலில் இந்த சீலையை இழுத்து முகம் தெரியாமல் மூடிக்கொள்வார்கள். இந்த பத்து பேர் கோர்ட்டில் போய் வரிசையாக நிற்பார்கள். ஜட்ஜுக்கும் முகத்தை காட்ட மாட்டார்கள். பேரெல்லாம் சொல்லி போ உனக்கு இவ்வளவு அபராதம் என்று சொன்னால் வெட்கப்பட்டு வெளியே வருவார்களே தவிர, நாம் செய்கின்ற இந்த அசிங்கமான வேலை இதுதான் நம்முடைய முகம் என்று எப்படி காட்டுவது என்று வெட்கப்பட ஒரு வேசிக்கு தெரிந்திருக்கிறது. இந்த அரசாங்கத்தில் இருக்க மந்திரிகளுக்கு ஒரு வெக்கமும் கிடையாது. வேசிக்கு உள்ள வெக்கம் கூட இந்த மந்திரிக்கு கிடையாது என்று சொல்கிறேன் நான்.